ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது ஐயா?
இப்போ எனக்கு எழுபத்தி ஒரு வயசு ஆகுது.
எழுபத்தொரு. ஆ, அப்ப சொல்லுங்க, என்ன விஷயம் நாங்க இன்னைக்கு படிச்சோன்னு?
நம்ம சமயத்தை படிக்கிறோன்னா சமயத்தை படிக்கலாம்.
ஓ
என்னத்தை நம்ம நினைக்கிறோமோ அதை படிக்கலாம்.
ஓ ஓ ஓ
தெரியாதவங்கள்ட்ட கேட்டு அறிஞ்சிக்கலாம். தெரியாதது நமக்கு கேட்டு அறிகிறது மிக்க நன்றி.
மிக்க நன்றி இல்லையா? ஆ.
நமக்கு அது புனிதமானது.
ஓ
ஏன் நம்ம நான் தெரிஞ்சுக்கிட்டா நான் இன்னொருத்தருக்கு போய் சொல்லுவேன்.
ஆமா ஆமா இல்லையா?
அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிற கூடாது.
ஓ
அதை போய் இன்னொருத்தருக்கு சொன்னா தான் அவங்க இன்னொரு இடத்துல போய் சொல்லுவாங்க.
ஓ கண்டிப்பா.
அது கொஞ்சம் வளர்ந்து அது வளர்ந்து வரும். அது சும்மா போனா கூட உட்காந்து இருந்துட்டு வரக்கூடாது.
ஓ ஓ
அந்த சமயத்தை பற்றியோ எந்த ஒரு சாமியை பற்றியோ பிரிச்சது, இதுல பிரிச்சது என்னன்னா பணம் காசு, அதை தான் அதை தான் பிரிச்சிருக்காங்க.
ஓ ஆ, பணங்க ஜாதி ஜாதி மதத்தை போட்டு.
ஜாதி மதம் அதுதான் சொல்றேன்.
ஆ,
பணம் என்ன இன்னைக்கு என்கிட்ட இருக்கும், நாளைக்கு உங்ககிட்ட இருக்கும்.
ஓ நினைக்கிறேன்ல.
அது அவரும் நினைக்கிறே இல்லை. இன்னைக்கு நான் தான் பெரிய பணக்காரன், நம்மகிட்ட யாரும் வரமாட்டான், நம்மளும் போக மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா. ஓ அப்ப ஐயா, இந்த வயசுல நீங்க இன்னும் கற்றுக்கொண்ட பாடம் என்ன?
இன்னைக்கு இந்த காலமுறையா
ஓ, இப்ப நான் பேசிக்கொண்டது நீங்க கற்றுக்கொண்ட பாடம் என்ன?
அப்படின்னு சொன்னா அர்த்தம் என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
திருநீறு வைக்கிறது.
ஆ ஆ அதான் சொன்னேன்.
ஓ
இப்போ இன்னைக்கு இப்போ நீ சொல்ல இப்போ இந்த டிவியில பார்த்தேன்.
ஆ
பார்த்தோன்னே நான் வச்சு ஓ இது ஒரு நல்ல முறை.
ஓ
இப்போ அவர் சொன்னது இதில் சொல்கிறாங்க சரி.
ஓ
அவர் வந்து கேட்டதுக்கு பதில் சொன்ன சொல்கிறேன்.
ஓ
என்றைக்குமே ஆண்டவன் கைவிட மாட்டாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ அது எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் எல்லாம் ஒரு கடவுள் தான்.
ஓ ஓ ஓ மனிதனா தான் இல்லையா?
அதை பிரிச்சுக்கிட்டது மனிதனா தான். ஆ எல்லாம் ஒரு கடவுள் தான்.
எல்லாம் ஒண்ணு தான், எல்லாம் ஒண்ணு தான்.
நான் இல்லை சொல்லக்கூடாது, இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஆண்டவரும் முஸ்லீமும் கிறிஸ்டியன், தமிழ், சிங்களம், இப்ப நாலு வகையான ஆளுங்க தான் இங்க இருக்கிறாங்க. ஆனா வகையான மனுஷனா ஒண்ணுதான்.
ஓ கண்டிப்பா. மனுஷன் ஒண்ணு தான். அதுதான் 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 சொல்ல வரேன் இது.
மனுஷன் தான் சொன்னா எல்லாம் ஒண்ணுதான். இந்த பணமாகப்பட்டது எங்கெங்க கொண்டு போய் நிப்பாட்டிடுச்சு.
ஓ அதுதான் உண்மை இல்லையா?
ஆஹ் அதுதான் உண்மை.
ஓ, அழகான ஒரு கருத்தை முன் வச்சார் ஐயா.
ம்
அப்ப இத மாதிரி எங்களோட பொதுவா நான் மனிதருக்காகத்தான் என்னுடைய பயணங்கள்.
ஆ
இன்னைக்கு ஐயா நின்னை தான் கண்டிருக்கேன்.
ஆ
அப்ப இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா, என்னை கண்டதுல?
மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஐயோ ம்
ஓ, இந்த எழுபத்தொரு வயசுல ஐயா இனிமையா பேசினாரு.
ம்
சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நான் இந்த வீடியோ பதிவிட்டு வந்தோம்.
ம்
ஓகே, இனிய நாளாகட்டும் அனைவருக்கும். ஓகே, வணக்கம் ஐயா.
ம் வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி வணக்கம்.